உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்கறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் பத்தொன்பதாம் ஞாயிறு, பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திருப்பலி முன்னுரை. விழிப்புடன் இருந்து விடியலை காண்போம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் பத்தொன்பதாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் வாசகங்கள் நம் சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் மேலுலகை சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்றும் ஆண்டவரின் இரண்டாம் வருகைக்காக விழிப்பாய் காத்திருக்க வேண்டும் என்றும் கூறுகிறது. விழித்திருத்தல் என்பது மனதில் உள்ள கவலை கலக்கத்தை போக்குகிறது. தலைவர் வருகைக்காக பணியாளர் காத்திருக்கிறார். இயேசு இரண்டு வகை பணியாளர்களை எடுத்துக்காட்டாக கூறுகின்றார். முதல் பணியாளர் நம்பிக்கைக்கு உரியவராய் இருக்கின்றார். அவர் அதற்கு உரிய பரிசை பெறுகிறார். மற்றவர் நம் தலைவர் வர காலம் தாழ்த்துகிறார் என்று தன் மனம் போன போக்கில் செயலாற்றுகிறார். எனவே அவர் அனைத்தையும் இழந்து விடுகிறார். நமது செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? சிந்திப்போம். இயேசுவே நம் தலைவர். அவரின் நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளராய் இறையாட்சியை பரிசாக பெறுவோம். முதல் வாசகம் சாலமோனின் ஞானம் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் ஒன்பது முடிய. முதல் வாசக முன்னுரை. எகிப்து நாட்டில் அடிமைகளாய் வாழ்ந்த இஸ்ராயேல் மக்களை கடவுள் செங்கடல் வழியாய் வழிநடத்தி பாதுகாத்தார். எகிப்தியர்களை செங்கடலில் அமிழ்த்து போகும்படி செய்தார். எனவே இஸ்ராயேல் மக்கள் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்தினர். கடவுளை நம்பி வாழ்வோரை அவர் என்றும் கைவிடுவதில்லை என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் எபிரேயர் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, மேலும் எட்டு முதல் பத்தொன்பது முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. எபிரேயர் திருமுகம் நம்பிக்கையின் உன்னத நிலையை எடுத்து கூறுகிறது. ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்தபோது அவர் தம் சொந்த நாட்டையும் உறவினர்களையும் விட்டுவிட்டு ஆண்டவர் காட்டிய கானான் நாட்டில் குடியேறினார். முதிர்ந்த வயதில் தந்தையாவதற்கு உரிய பேற்றினையும் பெற்றார். தம் ஒரே மகனை பலியிட துணிந்ததும் கடவுள் மீது அவர் கொண்ட நம்பிக்கையே. கடவுள் மீது நம்பிக்கை கொண்ட ஆபிரகாமுக்கும் அவர் வழிமரபினருக்கும் கடவுள் விண்ணக நகரை ஆயத்தப்படுத்தினார் என்று கூறும் வாசகத்தை கேட்போம்.
நற்செய்தி வாசகம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி எட்டு முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. திரு அவையை வழிநடத்தும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். ஆபிரகாமை போன்று கடவுளால் அழைக்கப்பட்ட அவர்கள் இறைபணியை சிறப்பாக செய்ய தேவையான ஞானத்தையும் வல்லமையையும் கொடுத்திட வேண்டுமென்றும் இறையழைத்தல் பெருக வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நீதியின் தெய்வமே அன்பு இறைவா, எம் நாட்டின் அரசியலாளர்கள் சிறுபான்மை மதத்தினரை பொய் வழக்குகள் புனைந்து சிறையில் அடைப்பதும் கொடிய குற்றவாளிகளை நிராதிபதி என்று நாட்டில் நடமாட விடுவதும் வாடிக்கையாகி கொண்டிருக்கின்றது. அனைவரும் தாம் விரும்பும் மதத்தை பின்பற்றலாம் என்றும் அரசியல் சாசனத்தை மதித்து நீதி வழி நடக்க வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆசீர் அளிக்கும் அன்பு இறைவா, ஆபிரகாம் ஆண்டவரின் அழைப்பை ஏற்று அனைத்து செல்வங்களையும் ஆசீரால் பெற்றது போல நாங்கள் உமது கட்டளைகளை கடைபிடித்து உமது ஆசீரை பெற வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரக்கமே உருவான அன்பு இறைவா, நோய் நொடிகள், துன்பத் துயரங்கள், பிறர் துன்புறுத்தல், தனிமை, வறுமை என வருந்தும் மக்களை கண்ணோக்கி அருளும். அவர்களுக்கு நோயிலிருந்து விடுதலையும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் தந்து காத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் நல் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எம் பங்கு மக்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். நாங்கள் கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள் நீக்கி அன்பும் மனித நேயமும் கொண்டு ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்றும் உடல் நலமும் பொருள் வளமும் அருள் நலமும் தந்து இறை அன்பில் வழி நடந்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.